ஹாய் மக்களே, welcome to my channel. நான் தான் அதுவே வந்து இல்லை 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 என்னென்னு சொன்னால் மக்களே, இன்றைக்கு வந்து அதெல்லாம் ஒரு பழைய கதை. இன்றைக்கு வந்து எங்களோட முதலாவது வீடியோ வந்து இருக்க போகுது. அதாவது இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிட்சர்லாந்தில் இடத்த வந்து நான் சொல்கிறேன். இன்றைக்கு முக்கியமான ஒரு இடத்தை தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து ட்ரோன் மூலம் தான் அந்த வீடியோ வந்து எடுக்க போகிறோம். சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ். இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னால் இந்த இடத்துல அட்ரஸ் வேணுமென்னா எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருப்பேன். அதுக்கு மேலே வந்து இந்த இடத்த வந்து எங்களோட ட்ரோனை மேலே பறக்க விட்டு அந்த லொக்கேஷனை வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். இங்கே என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரால் சூழப்பட்ட ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதில் ஒரு சின்ன தீவு இருக்குது. அந்த தீவுல என்னென்ன இருக்குன்னு சொல்லி இப்போ ட்ரோன் மூலம் தான் பார்க்க போகிறோம் மக்களே. அப்போ எங்களோட வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. இப்போ ட்ரோனை மேலே பறக்க விட்டு அந்த இடத்த பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
மக்களே, நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு லேக் சைட் தான். இந்த லேக் சைடில் நீங்கள் இந்த வழியால் நடந்து போய் இந்த லேக்கை சுற்றி வர பார்த்து கொண்டிருக்கலாம். அதே நேரம் நீங்கள் இந்த லேக்கில் என்ன பார்க்குறீங்கண்டா, இந்த லேக் வந்து எல்லா லேக் மாதிரியும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ குளிர்காலம் தொடங்கிட்டுது, இலைகள் உதிர தொடங்கிட்டுது, இலைகளோட கலர் மாற தொடங்கிட்டுது, ஒவ்வொரு இலைகள் ஒவ்வொரு கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியுது. இந்த லேக் சைட்டை நீங்கள் பார்த்தா இப்போ ஒரு தீவு தெரியும் உங்களுக்கு. இந்த தீவு தான் நீங்கள் இப்போ மேல் வியூ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. மேலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஹைவே தெரியுது. அந்த ஹைவே ரோட்டில் நாங்கள் நெடுகலும் போகும் பொழுதுதான் இந்த தீவை பார்த்துட்டு இந்த தீவை கிட்ட வந்து பார்க்கணுமென்று ஆசையாக வந்து நாங்கள் வேறு ரோட்டால வந்து இந்த தீவுக்கு கிட்ட வந்து நிற்கிறோம்.
மக்களே, என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த தீவுன்ற பேர் வந்து ஒகோஸ் தீவு. இந்த தீவு வந்து 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொன்னால் ஒரு வெள்ளை ஆலயம் இருக்குது. அடுத்து வந்து இந்த தீவுக்குள்ளே நீங்கள் போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் வின்டர் சீசனில் வந்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் அதை பார்க்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் வின்டர் சீசனில் வந்து நீர் மட்டம் வந்து குறைஞ்சு நீங்கள் நடந்து போகிறதுக்கு அதில் ஒரு பாதை ஒன்று இருக்கும். அப்போ நீங்கள் வந்து பார்த்து மகிழலாம். அப்படி இல்லாட்டிக்கு சம்மர் காலங்களில் வந்து படகுகள் மூலம் வந்து அந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் ஃப்ரீவர்க் மாநிலத்தில் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த மேல் கைவே ரோட்டால் போவைக்கில் வந்து இந்த தீவுன்ற வடிவை பார்த்துட்டு வீடியோ எடுக்கணுமெண்டாக்காண்டி தான் வந்த நாங்கள். அடுத்த முறை வந்து நாங்கள் வின்டர் சீசனில் வந்து நாங்கள் நடந்து போய் உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவேன். அடுத்தது என்னென்னு சொன்னால் எங்களோட டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளே நீங்கள் போகலைன்னு சொன்னால் ஒருக்கா போய் பாருங்க. இதுன்ற முழுமையான விவரங்களை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இங்கே வந்து பார்க்கலாமா இல்லையான்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வருவீங்க.
ஓகே மக்களே, என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது ஒரு சின்ன தீவு தான். இந்த தீவை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இது இந்த அட்ரஸ் வந்து எங்களோட வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல வந்தேன்னா என்னென்னு சொன்னால், இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னால் நீங்கள் சம்மர் காலமாங்க. நாங்கள் வந்தது இப்போ விண்டர் காலம். விண்டர் காலத்தில் வந்து என்னென்னு சொன்னால் சும்மா நேராக வந்து இப்படி சைட்டிலிருந்து பார்க்கலாம். நீங்கள் சம்மர் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன போட்டுகள் நிற்கும். அதில் வந்து நீங்கள் அவங்களுக்குரிய அந்த பேமெண்ட்டை கொடுத்து போட்டு நீங்கள் அந்த போட்டில் போய் நேராக போய் நீங்கள் அந்த இடத்த வந்து பார்த்து மகிழலாம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இதை சொல்ல வராங்க, பாப்பேன் என்னன்னு.
இதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் தாங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணாம போயிடாங்க. ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமே.
Bye bye.
Okay, bye.
கனவை மறைச்சிட்ட படை இல்லடா, கண்ணுக்கு தெரிவது தடை இல்லடா. திமிர்.